அனைவருக்கு வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்திங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா இந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் எல்லோருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா இருக்கேன் மகிழ்ச்சி இருக்கேன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா அந்த குரு பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார் மேலும் பார்த்திங்கன்னா புதன் பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார் துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருச்சகத்துல போய் ஆட்சியா குறப்பார் மேலும் பாத்தீங்கன்னா சுக்கர பகவானோட பேர்ச்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் நவம்பர் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர ஆட்சியா ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா துளாராசில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் பாதிக்கு பாதிக்கப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது சில ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க பாதிக்கு மேலே பார்த்திங்கன்னா நற்பலங்க அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது பொருள் இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் அப்புறம் விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு சிங்கி நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருக்கம் சோம்பலாக இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மையில் காற்றுலே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தை தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிருவோம் அதோட கிடையாது கங்காஸ்தானம்னால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்னென்ன இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சாணம் சுடுத்தண்ணியில் குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெலாம் கேட்காது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிர் நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம குடம்பில் இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றாரு வறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை போது நம்மளுடைய உயிர் நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்கள் கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம்னு சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்மன் கவுந்த படுத்துக்க படத்துக்க வேண்டியதாக ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசிப்பாளர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம் வாங்கக்கூடிய உள்ள பல ஸோ சதய நட்சத்திரக்காரன் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களேன் எப்படி இருக்குன்னா மிகுந்த ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம்னு சொல்லும் ஏன்னா தன்னுடைய பாக்கியம் எல்லாமே கிடைக்கும் சும்மா உட்காந்தாவே வந்து எல்லாமே கிடச்சிடும் இந்த காலகட்டம் வந்து சும்மா உட்கார போவதே கிடச்சிடுது ஆனால் இது எல்லாமே இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான் கிடைக்கும் அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய விஷயத்தை போராடினா கூட கிடைக்காது ஸோ அதனால் என்னக்க கிடைக்கும் போதே சேமித்து வைக்க பழகிக்கணும் ஏன்னா நீங்கள் என்னென்னக்கா கிடைச்ச உடனே ஓகே இதே மாதிரி எப்போதும் கிடச்சிரு சொல்லி ஜாலினா அப்படின்னு இருந்துட்டு போயிடுவாங்க ஸோ இந்த இடத்துல தான் இவங்களுடைய இந்த ஃபெயிலியர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஏன்னா இந்த காலகட்டத்தில் போய் இவ்வளோ நாள் உங்களுக்கு அப்படியே நீங்கள் கேட்காமலே உதவிகள் மனசில் யோசித்தாவே உங்களுடைய உதவிகள் வந்துடும் குறிப்பாக என்னக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை எதிர்பார்த்த நன்மைகள் கிடைச்ச ஒரு நீங்கள் எதிர்பார்த்த இலக்குகளை இடையே அடைவதற்கு வந்து இந்த காலகட்டங்களும் ரொம்ப சப்போர்டிவா இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் என்னென்னாக்கா இந்த நவம்பர் டிசம்பருக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு மன அழுத்தத்துல இருக்கும் எல்லாமே ஸ்ட்ராங்கர் ஆனா கற்பனை வந்து அதிகமா இருக்கும் கற்பனையில நீங்க அதிக இப்போ நடக்கக்கூடிய அந்த நிலையை அடுத்த வாட்டி நடக்காது சரிங்களா அடுத்த வாட்டி மன அழுத்தத்தில் இருப்பீங்க ஸோ அப்போ வந்து நீங்க இந்த அந்த தொழில் விரிவாக்கம் செய்வதை நீங்கள் எப்போதும் அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செய்யக்கூடிய விஷயம் ரொம்ப கவனமாக அகல கால விரித்து மாட்டிக்கொள்வாங்க ஏன்னா ஒரு விஷயங்கள் நடக்கும்போது உடனே பிளான் போட்டுருவோம் ஒரு ஒரு மூணு வாரம் ஒரு மூணு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் கிடைக்குதுன்னு வச்சு உடனே ஆ டெய்லி முப்பதாயிரம் வருது நம்ம இது அறுபதாயிரம் ஆக்கிறதுக்கான வேலையை போய் பார்த்துருவோம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த முப்பதாயிரமும் வராது மூவாயிரமாக ஆகிடும் சில பேர் அந்த மூவாயிரம் இல்லாமல் முந்நூறுரூவா கூட வராத போய்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் அகலக்காலை விரிக்கக்கூடாது எப்பொழுதும் சதய நட்சத்திரக்காரங்களை நம்ம என்ன சொல்கிறோம்னா அகலக்காலை விரிக்காமல் இருந்தானா ரொம்ப வாழ்க்கையில் சிறப்பாகிடுவாங்க ஏன்னா அந்த ஒவ்வொரு கேல்குலேஷன் ஓவர் அந்த அகலக்காலை விரிச்சி மாட்டிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நிறைய சதய நட்சத்திரக்காரன் ஸ்டக்காகிடுவாங்க ஸோ அந்த அகலக்காலை விரிக்காமல் அளவான முதலீடு அளவான விஷயங்களை நோக்கி பயணிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நோக்கி பயணிச்சுட்டே இருப்பீங்க ஸோ அதில் எந்த ஒரு தடையும் தடையே வராது ஏன்னா அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் காலம் நல்லா இருக்குது நீங்கள் அதை எப்படி அணுக போகிறீங்கன்றதை பொறுத்து தான் விஷயம் இருக்குது ஸோ அளவாக இருங்க ஹாப்பியாக இருங்க